வழக்கமாக திருமணத்திற்காக பெண் வீட்டாரிடம் இருந்து நகைகள், பணம், பொருட்களை சீர்வரிசையாக கேட்பதை பார்த்திருப்போம். ஆனால் இந்த இளைஞர் சற்று வித்தியாசமானவர். திருமணத்திற்கு மாப்பிள்ளை போட்ட கண்டிஷனால் மணப்பெண் வீட்டார் இன்ப அதிர்ச்சியில் மிதந்துள்ளனர். Odisha மாநிலத்தைச் சேர்ந்தவர் சரோஜ்காந்த் பிஸ்வால் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். சமீபத்தில் இவருக்கு திருமணம் நிச்சயமாகியுள்ளது. வழக்கமாக பெண் வீட்டாரிடம் இருந்து நகை, பணம் உள்ளிட்ட சீர்வரிசைகளைத்தான் மாப்பிள்ளை வீட்டார் எதிர்பார்ப்பார்கள். ஆனால் இவர் சற்று வித்தியாசமானவர். சிறு வயது முதலே இயற்கை மீது காதல் கொண்ட இவர் திருமணத்திற்காக 1001 மரக்கன்றுகளை பெண் வீட்டாரிடமிருந்து கேட்டுள்ளார். பழங்கள் கொடுக்கும் மரக்கன்றுகளையே மாப்பிள்ளை கேட்பது பெண் வீட்டாருக்கு சற்று வித்தியாசமாக இருந்தாலும் உள்ளுக்குள் மகிழ்ச்சி பொங்கியுள்ளது. உடனே 1001 மரக்கன்றுகளை கொடுக்க சம்மதம் தெரிவித்த பெண் வீட்டார் மகிழ்ச்சியுடன் திருமணத்திற்கும் சம்மதம் தெரிவித்துவிட்டனர். எனவே திருமணத்திற்கு முன்னதாகவே ஒரு வேனில் மாப்பிள்ளை கேட்ட 1001 மரக்கன்றுகளையும் அவர் வீட்டுக்கே அனுப்பி வைத்துவிட்டனர். பெண் வீட்டாரிடமிருந்து கிடைத்த மரக்கன்றுகளை கிராமவாசிகள் வீட்டாருக்கு அந்த மாப்பிள்ளை வழங்கியுள்ளார். இது குறித்து அவர் கூறும்போது, திருமணத்திற்கு வரதட்சணை பெற வேண்டும் என்ற முறையை நான் கடுமையாக எதிர்க்கிறேன். சிறு வயது முதலே எனக்கு இயற்கை மீது தீராத காதல் உள்ளது. அதனால் தான் 1001 மரக்கன்றுகளை கேட்டேன். மரங்களின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வும் இதன் மூலம் ஏற்பட்டிருக்கும் என நம்புகிறேன் என தெரிவித்துள்ளார். மேலும் திருமணத்தில் எந்தவித சுற்றுச்சூழல் மாசுபாடும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதிலும் கவனமாக இருந்துள்ளார். கடந்த சனிக்கிழமைதான் இவர்கள் திருமணம் நடைபெற்றுள்ளது. திருமணத்தில் எந்தவித சுற்றுச்சூழல் மாசுபாடும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்துள்ளார் இவர். எனவே திருமணத்தில் வான வேடிக்கை இல்லை, மேளதாளங்கள் இல்லை. மிக எளிமையான முறையில் திருமணம் நடைபெற்றுள்ளது. என் மனைவியும் ஆசிரியராகத்தான் பணியாற்றி வருகிறார். வரதட்சணை வாங்க நான் உடன்படவில்லை என்ற முடிவு தெரிந்ததும் அவரும் மகிழ்ந்தார் என பிஸ்வால் கூறியுள்ளார்.